நேற்று கரூரில் பார்த்தீங்கன்னாக்கா TVK மாநாட்டில் 39 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இறந்தவங்களை வச்சு அரசியல் பண்ணிருக்கிறாங்க. ஏண்டா இறந்தவங்களை வச்சு அட அரசியல் பண்ணுவீங்க? இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து ஆறுதலாக நிற்கணும். ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து அரசியலாக பார்க்குறாங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் வந்தால் நிறைய கூட்டம் வரும். இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரும்போது அதிகமான கூட்டம் வருவாங்க அவரை பார்க்கறதுக்காகவே. ஆனால் கொடுத்துருக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன இடம் தான். அந்த 10 பேர் நிற்க வேண்டிய இடத்துல 100 பேர் நின்று இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆம்புலன்ஸ் வந்துன்னு போயின்னு இருந்ததுனால அந்த 100 பேரும் தள்ளுறதுனால என்ன ஆகுனாக்கா ஒரு சில பேர் கீழே விழுறதுனால மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்கலாம்னு அங்கே ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த கூட்ட நெரிசலில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மா பொண்ணு, அடுத்த மாதம் கல்யாணம் ஆக போற ஜோடிகள்னு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி வந்து சின்ன தொட்டி மாதிரி அதுல ஒருத்தர் இறந்து வந்து அது அவர் மேல 10 பேர் விழுந்து இறந்து போயிருக்காங்க. ஆனா அந்த இடத்த பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ரணக்கொடூரமா இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களுடைய செருப்பெல்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் வந்து பதறதுன்னு நான் சொல்லுவேன். இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.